வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் காய்கறி கம்போஸ்டிங் ரெடி ஆகிருந்துச்சு. அதை எடுத்து எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த செம்பருத்தி செடிங்களுக்கெல்லாம் கொடுக்காம இருக்குது. ரோஸ் செடி பழ செடிங்களுக்கெல்லாம் ஆட்டோட தொழு உரம் கொடுத்தேன். இந்த காய்கறி வேஸ்ட்டு வந்து பாரிஜாதம், செம்பருத்தி செடி, மல்லி செடி, முல்லைச்செடி, கருவேப்பிலை செடிக்கெல்லாம் கொடுக்கலாங்க. கொஞ்சம் காய்கறி வேஸ்ட்டுமே கொண்டாந்து வச்சுருக்கேன். அதையும் கம்போஸ்டிங் ரெடி பண்ணிக்கலாம். இந்த இலத்தழைலாம் போட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொடுக்கறது காட்ட முடியாது. ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் இது கொடுக்கணுன்னா காட்ட முடியாதுங்க. நான் கொடுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக காட்டுறேன். ஏற்கனவே ஒரு பேசன் நிறைய ஒரு நாலு செடி கொடுத்துருக்கு. மல்லி செடி ரெண்டுக்கும் அந்த ரோஸ் கலர் செம்பருத்தி கொடுத்துருக்கு. இப்போ இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் பூவு கத்திரிக்காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான், பூராத்தையும் அள்ளிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டத்துக்கு எருவு க கிடைக்கிறது ஈஸி தான். இந்த மாடியிலேருந்து கூட்டின இலத்தலை இதையவே அப்படியே போட்டு விடலாம். கம்போஸ்டிங் சீக்கிரம் ரெடியாகும் இந்த இலத்தலை போட்டோம்னா. இப்படி போட்டு விட்டுட்டு இப்போ இதுலையே அந்த காய்கறி வேஸ்ட்டு அதுக்கு மேலே மண் போட போகிறேன். இது என்னன்னாக்கா வே கடலை புண்ணாக்கு. இது எடுத்துகிட்டு வந்து ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. இந்த வருஷம் ஒரு நாலு கிலோ பொங்கலுக்கு ஊருக்கு போனால் தான் வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் உளுத்து போச்சு. இதையே வந்து கம்போஸ்டிங்லேயே போட்டு தண்ணி ஊற்றினோம்னா அப்படியே மக்கிடுவாங்க. காய்கறி வேஸ்ட்டு பாருங்கள். பருப்பு, சப்பாத்தி மாவு எல்லாமே இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த காய்கறி வேஸ்ட்டு, இலத்தலை, இந்த கடலை வே கடலை புண்ணாக்கு எல்லாத்தையும் இந்த மண்ணை வந்து அந்த அதாங்க பாலக்கீரை இருந்துச்சுல்ல, அதில் பாருங்கள் மண்கலவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த மண் அதில் இருந்ததெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். ஒரு ரோஸ் ஒன்று வச்சுருந்தேன் இல்லைங்க, அந்த செடியும் காஞ்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அதையும் கொண்டாந்து கொட்டியிருக்கு. இப்போ இந்த மண்ணெல்லாம் இதில் கொட்டி நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஏற்கனவே இந்த காய்கறி வேஸ்ட்டில் மோர் தயிரெல்லாம் ஊற்றிருக்கு, ஓரளவுக்கு மக்கி தான் இருக்காங்க. இப்போ இந்த மண்ணை எடுத்து கொட்டி நல்லா கிளறி விட்டு அப்படியே அமுக்கி வச்சு தண்ணி ஊற்றிட்டு போகலாம். பூ அறுவடை பண்ணணுங்க. இப்போ வந்து கம்போஸ்டிங் பூரா அடியில் போட்டாச்சு, அதுக்கு மேலே மண் போட்டாச்சு. அடுத்தது இது ரெடி ஆயிரும் ஒரு இருபது முப்பது நாளைக்குள்ளே. இப்போ இதெல்லாம் கூட்டி விட்டுட்டு பூ அறுவடை பண்ணலாங்க.
இருட்டே கட்டிருச்சிங்க. இன்னைக்கு காய்கறி வேஸ்ட் கம்போஸ்டிங் பண்ணேன். இன்னைக்கு குருவி கொத்திருச்சு. இங்கே இங்கே ஒன்று குருவி கொத்திருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று குருவி கொத்திட்டாங்கோ. பூச்சி இருக்குது, அது என்ன புழுவுன்னு தெரியலிங்க, இருக்குது. மாடி தோட்டத்துக்கு இப்போ தான் தண்ணி ஊற்றிட்டு கம்போஸ்டிங் ரெடி பண்ணிவிட்டு இப்போ பூ அறுவடை பண்ணலாங்க. இன்றைக்கும் கூடை எடுத்துகிட்டு வரலை. காய்கறி வேஸ்ட்டு தூக்கிட்டு வந்தேன்னா அதுவே தூக்க முடியல, கூட மறந்துட்டு வந்துவிட்டேன். முருங்கைத்தழை செடிக்குமே காய்கறி வேஸ்ட்டு கொட்டியிருக்கு, தெரியும், உள்ளே போட்டிருக்கே. மஞ்சள் கலர் செம்பருத்தி. அவ்வளோதான், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends, happy gardening.